ஸ்ரீ குருப்யோ நம. Veda Dharma Shastra Paripalana Sabha Smruthi Sandesha விசேஷ உபன்யாசம் ஔபாஸனம் அப்படிங்கிற தலைப்பில் சில தர்மங்களை தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த லோகத்தில் எத்தனையோ ஜந்துக்கள் பிறந்திருந்தாலும் கூட இந்த மனுஷ ஜென்மாங்கிறது ரொம்ப துர்லபம். ஔவையார் பாட்டி அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது அப்படின்னு உயர்வா காற்றா இந்த மனித பிறவிய. வேதமும் அதை தான் சொல்கிறது, ரிஷிகளும் அப்படிதான் காண்பிச்சிருக்கா. இது ஏன் அரிது அப்படின்னு கேட்டால் அதற்கு நிறைய காரணங்கள் சொல்லலாம். நாம் எத்தனை வருஷ காலம் வாழணும்னு ஆசைப்படுறோமோ அத்தனை வருஷ காலம் வாழக்கூடிய சக்தி மனுஷனுக்கு மட்டும்தான் உண்டு. வாழ்ந்து முடித்த பிறகு அடுத்த பிறவி நாம் என்னவாக பிறக்கணும்னு ஆசைப்படுறோமோ அப்படிப்பட்ட பிறவியை நாம் எடுக்கக்கூடிய திறனும் மனுஷனுக்கு மட்டும்தான் உண்டு. அடுத்த பிறவியே இல்லாமல் செய்து கொள்ளக்கூடிய சக்தியும் மனுஷனுக்கு மட்டும்தான் உண்டு. எவ்வளவு சிறப்புகள் இருக்குது இந்த மனுஷ ஜென்மாவுக்கு. அதுக்காகத்தான் நிறைய கடமைகள் நமக்கு வச்சிருக்கா. ஜந்தூனாம் நரஜன்ம துர்லபம் அப்படின்னு பகவத்பாதாச்சாரியால் காண்பிக்கிறார். அத்தனை ஜந்துக்களை காட்டிலும் இந்த மனுஷன்கிறது ரொம்ப துர்லபம். ஜந்துக்களுக்கு சமமாக காண்பிச்சிருக்காரே மனுஷனை அப்படின்னா ஏன் அப்படின்னா, பாக்கி ஜந்துக்களுக்கும் மனுஷனுக்கும் ஒரே ஒரு வித்தியாசம்தான் இருக்குது. என்னென்னா, போஜனே சயனே சைவ பிரஜோத்பாதன கர்மசு சமானபாவோ பூதானாம். போஜனம் பண்ணுறது, சாப்பிட்றது, தூங்கிறது, பிரஜைகளை உற்பத்தி பண்ணுறது, இவைகளில் பாக்கி ஜந்துக்களுக்கும் மனுஷனுக்கும் ஒன்றும் வித்தியாசம் இல்லை. ஆனால் ஒன்றே ஒன்று மாத்திரம் மனுஷனை சிறப்பாக காண்பிக்கிறது. எதுன்னா தர்மயேவ நரப்பரஹா. தர்மம் பண்ணுறதுங்கிறது மனுஷனால் மாத்திரம்தான் முடியும், பாக்கி ஜந்துக்களால் முடியாது. மேலும் பாக்கி ஜந்துக்களை காட்டிலும் மனுஷங்கிற இவன் ரொம்ப துஷ்டமான பிராணின்னு வேற சொல்லியிருக்கு சாஸ்திரங்கள்லாம். ஏன்னா இப்போது பாம்பு இருக்குது அப்படின்னா அது புத்துக்குள்ளே இருக்கும். அது நினச்சா எங்கே வேணால் சுதந்திரமாக போகலாம். என்ன கையில் விஷம் வச்சுன்னு இருக்குது வாயில்.
அது சுதந்திரமாக போகலாம். ஆனால் அப்படி போகிறதில்லை. அது ஒரு கட்டுப்பாடாக புத்துக்குள்ளே வாசம் பண்ணுறது. ஆகாரம் வேணும்னா வெளியில் வருது, தனக்கு ஆகாரம் கிடைச்ச உடனே திரும்ப உள்ளே போயிடுறது. தானாகவே கட்டுப்பாடுகளை வச்சுன்னு இருக்கு. சிங்கம் இருக்குன்னா அது காட்டில் தான் வசிக்கிறது. தனக்கு ஆகாரம் வேணும்னா தான் அது பாக்கி ஜந்துக்களை ஹிம்சிக்கிறதே வழிய எப்பொழுதும் பாக்கி ஜந்துக்களை ஹிம்சிக்கிறது இல்லை. அது தானே ஒரு கட்டுப்பாடை வச்சுன்னு இருக்கு. ஆனால் இந்த மனுஷனுக்கு இப்போது சிங்கத்துக்கோ பாம்புக்கோ கையில் ஆயுதம் இருக்குது, வாயில் பல் இருக்குது, கையில் நகம் இருக்குது, சிங்கத்துக்கு உடம்புல பலம் இருக்குது. நினச்சா ஒரு அடி அடித்தா போதும் இறந்து போயிடுவோம். ஆனால் பார்க்குறவாளெல்லாம் அப்படி அடிக்கிறது இல்லை. அது இயற்கையாகவே ஒரு கட்டுப்பாடை வச்சுன்னு இருக்கு சிங்கம். பாம்பும் இயற்கையாகவே ஒரு கட்டுப்பாடை வச்சுன்னு இருக்கு. ஆனால் மனுஷனுக்கு ஆயுதமே தேவையில்லை. நாக்கை ஒன்றை வச்சுண்டு உலகத்தை பூரா ஆட்டலாம். அவன் இயற்கையாகவே கட்டுப்பாடாக இருக்கிறவன் இல்லை மனுஷன். இப்போ இங்கே இருக்கான்னா ஒரே ஒரு ஃபோன் கால் பண்ணால் போகிறோம், உலகத்தை பூரா பதட்டமாக உண்டு பண்ணலாம். அப்படி துஷ்டமான ஜந்து மனுஷன் அப்படிங்கிறதுனால தான் நமக்கு நிறைய கட்டுப்பாடுகளை வச்சிருக்கா. கட்டுப்பாடுகள்னால் நியமங்கள். அந்த கட்டுப்பாடுகளோடு நாம் இருந்தால் நமக்கு இந்த பிறவி பயனுள்ளதாக அமையும். அதற்கு கூடவே நமக்கு ஒருத்தரை வச்சிருக்க, யாருன்னா அக்னி. அக்னியை நமக்கு கொடுத்துருக்காரு பகவான். அக்னிர்தேவோ த்விஜாதீனாம் முனீனாம் ஹிருதி தெய்வதம் பிரதிமாசு அல்பபுத்தீனாம் சர்வத்திர சமதரிசினாம் அப்படின்னு நாம் பகவானை எங்கே ஆராதிக்கிறது அப்படிங்கிறத சொல்லியிருக்கா ரிஷிகள். பகவான் எங்கே ஆராதிக்கணும் அப்படின்னா பிராமணன் முதலியவர்கள் அக்னியில தான் அத்தனை பகவானையும் பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறார். எந்த தெய்வத்தை பார்க்கணும்னாலும் அக்னியில பார்க்கணும். முனீனாம் ஹிருதி தெய்வத்தம், மகர்ஷிகள்லாம் எங்கே தெய்வங்களை பார்ப்பான்னா ஹிருதயத்தில் பார்ப்பா. பிரதிமாசு அல்பபுத்தீனாம், அல்லது படிப்பறிவு இல்லை, ஒன்றும் செய்யறதுக்கு அதிகாரம் இல்லாமல் இருக்கான் அப்படின்னா அவன் பிரதிமைகளில் பகவானை பார்க்கணும், ஈஸ்வரனை பார்க்கணும். விக்கிரகங்கள் இவைகளில் பகவானை பார்க்கணும், ஆராதிக்கணும். சர்வத்திர சமதரிசினாம், ஞானிகள் எங்கே பகவானை பார்ப்பான்னா எல்லா இடங்கள்லையும் பார்ப்பான். சர்வவியாபியாக இருக்கிற பகவானை எல்லா இடங்கள்லையும் பார்ப்பா ஞானிகள். இந்த பிராமணன் முதலியவர்களுக்கு அக்னியில தான் பகவானை பார்க்கணும் அப்படின்னு வச்சிருக்கு. ஆகையினால்தான் நமக்கு பிறந்ததிலிருந்து ஆரம்பித்து கடைசி வரையிலும் அக்னி நமக்கு கூடவே வரார். ஸ்திரீகளுக்கு தான் நித்தியமாக சொல்லியிருக்கு விவாகம். ஏன்னா உபநயன ஸ்தானமாக இருக்கிறதுனால விவாகங்கிறது கட்டாயம் ஸ்திரீகள் பண்ணிக்கணும், புருஷாளுக்கு கட்டாயம் பண்ணிக்கணும்னு கிடையாது. ஏன் அப்படின்னா ஸ்திரீகளுக்கு தான் ரொம்ப முக்கியம் இந்த விவாகங்கிறது. அந்த விவாகமான பிறகு அந்த ஸ்திரீக்கு பாதுகாப்பாக அந்த அக்னியை கொடுக்கிறார் பர்த்தா. அதுக்கு உபாசனா அக்னின்னு பேர். பத்னி எங்கே இருக்காளோ அங்கே தான் அந்த அக்னி இருக்கணும். பத்னி கிட்டகையே இருக்கணும் அந்த அக்னி, அக்னி கிட்டகையே பத்னி இருக்கணும். ச ஆயத்தனே பத்னி உபவிசதி அப்படின்னு நியமங்கள் வச்சிருக்கா. அந்த அந்த மனைவியாக வரக்கூடியவளுக்கு பலமாக இருக்கிறவர் அந்த அக்னி. அந்த அக்னி அதுக்கப்புறம் அதுக்கு உபாசனா அக்னின்னு பேர் வருது. உபாசனம் ஆரம்பித்த பிறகு அது ரொம்ப முக்கியமான ஒரு அனுஷ்டானம். அது இந்த தம்பதிகளுக்குள்ள நிறையா ஸ்நேகத்தை ஏற்படுத்துறது அந்த உபாசனம். அதன் மூலமாக தேசக்ஷேமம் ஏற்படுறது. அந்த உபாசனத்திலேயே நாம் பார்த்தோமானா அக்னி பிரதிஷ்டைன்னு முதல்ல வரும். இந்த உபாசனத்துக்கு நியமங்கள்லாம் சொல்கிற பொழுது இந்த உபாசனம் எப்போ பண்ணணும் அப்படின்னா, கல்யாணமான பிறகு உபாசனாரம்பம் ஆயிடுத்துன்னா அதற்கப்புறம் கட்டாயம் தொடர்ந்து பண்ணிண்டே வரணும். எப்போ பண்ணணும்னா சாயங்காலம் சூரியன் இருக்கிற பொழுதே அந்த அக்னியை எடுத்து வச்சிடணும். நட்சத்திரங்கள்லாம் உதயமாகிற பொழுது அந்த உபாசன ஹோமத்தை பண்ணணும் சாயங்காலம். காலம்பர சூரியன் உதயத்துக்கு முன்னாடியே அந்த அக்னியை எடுத்து வச்சிடணும். சூரியன் உதிச்ச பிறகு அந்த ஹோமத்தை பண்ணணும். இதுதான் காலம் உபாசனத்துக்கு. அந்த காலம் விட்டு போயிடுத்து அப்படின்னா, இப்போ சாயங்காலம் அந்த சூரியன் இருக்கிற பொழுதே அக்னியை எடுத்து வைக்க முடியல, கொஞ்சம் லேட் ஆயிடுத்து அப்படின்னா வந்த உடனே அதை பண்ணணும். அந்த உபாசனத்துக்கு காலம் ராத்திரி பூரா உண்டு. ஆகாலாத் காலகான்னு எத்தனை நாள் கழிச்சு வந்தாலும் அந்த உபாசனத்தை பண்ணணும். அதே போல தான் கால வேளையில் அந்த சரியான காலத்தில் அந்த உபாசனத்தை பண்ண முடியலன்னா எப்போ முடியறதோ உடனே செஞ்சுடணும். சாயங்காலம் உபாசனம் வரைக்கும் காலம்பர பண்ண வேண்டிய உபாசனத்துக்கு காலம் உண்டு. ஆகாலாத் காலஹா அப்படின்னு சாயங்காலம் உபாசன காலம் வரைக்கும் கால வேளையில் உள்ள உபாசனத்தை கொண்டு போகக்கூடாது, முன்னாடியே பண்ணிடணும். பண்ண முடியல அப்படின்னு நாம் அதை விட்டுடுவோங்கிறதுக்காக ரிஷிகள் அவ்வளோ தூரம் நமக்கு டைம் கொடுக்குறார் செய்யணும்னு.
அப்படி பண்ணணும். காலம்பரையும் சாயங்காலமும் கட்டாயம் அதை செய்யணும். அந்த உபாசனம் இருக்கிற இடத்துல பத்னி இருக்கணும், கிட்டக்க இருக்கணும். அப்படி அந்த உபாசனத்தை பண்ணணும். எப்படி பண்ணணும்னா, அந்த அக்னியை அணையாமல் இருக்கிறா போல ஜாக்கிரதையாக வச்சுக்கணும். அந்த அக்னி அணையப்படாது, தாரியமாக இருக்கணும். அந்த அக்னியை எடுத்து வச்சு அதில் அந்த உபாசனத்தை பண்ணுற பொழுது முதல்ல அக்னி பிரதிஷ்டைன்னு வருது. இந்த அக்னி தான் கடைசி வரைக்கும் வரப்போகிறது ஒவ்வொருத்தருக்கும். அந்த அக்னியில் அத்தனையும் பிரார்த்தனை பண்ணுறோம் நாம். அதில் அக்னி பிரதிஷ்டைன்னு வருது. அதில் பார்த்தா தெரியும், அதில் ஒரு மந்திரம் சொல்லுவோம் சமித்தை வச்சுட்டு. அந்த மந்திரம் எதை வர்ணிக்கிறதுன்னா, சோமயாகத்தில் நாம் வச்சிருக்கக்கூடிய அக்னியை இந்த உபாசனத்திலேயே நாம் பிரார்த்தனை பண்ணுறோம். அவ்வளோ கௌரவம் இருக்குது அந்த அக்னிக்கு. சத்வாரி ஸ்ருங்காத்ரயோ அஸ்ய பாதாத்வே சீர்ஷே சப்தஹஸ்தாசோ அஸ்ய திரிதா பத்தோ விருஷபோ ரோரவீதி மகோ தேவோ மர்த்தியாகும் ஆவிவேஷ அப்படின்னு ஒரு மந்திரம் சொல்கிறோங்க. இந்த மந்திரம் என்ன வர்ணிக்கிறது அப்படின்னா, இந்த அக்னியை வர்ணிக்கிற ரெண்டு அர்த்தம் இந்த மந்திரத்துக்கு. முதல்ல ஒரு அர்த்தம் என்னன்னா, அக்னி பகவானை பிரார்த்தனை பண்ணுறோம். அந்த அக்னி எப்படி இருக்காருன்னா, சத்வாரி ஸ்ருங்கா, 4 கொம்பு இருக்கு. திரையோ அஸ்ய பாதா ஆஹா, 3 பாதங்கள், துவே சீர்ஷே 2 சிரசு, சப்தஹஸ்தாசோ அஸ்ய 7 கைகள், திரிதா பத்தா 3 அக்னியாக விஸ்தாரமாக இருக்கார் அவர். ரிஷபஹா, ரிஷபஹான்னா பெரிய காளை, வளர்ந்த காளை கம்பீரமாக நிற்கும், பார்த்தா தெரியும். ரோரவீதி கத்துறது, காளை கத்தித்துன்னா அத்தனை பசுக்களும் மிரண்டு போகும், பயப்படும் அப்படின்னு இந்த அக்னி பகவானை வர்ணிக்கிறது அந்த மந்திரம் ஒரு அர்த்தம். இன்னொரு அர்த்தம், இந்த அக்னியவே நாம் சோமயாக அக்னியாக தியானம் பண்ணிக்கிறோம். சோமயாகத்தை இந்த மந்திரம் வர்ணிக்கிறது. எப்படின்னா, சத்வாரி ஸ்ருங்கா, சோமயாகத்தில் கொம்பு மாதிரி 4 பேர் இருக்கா. கொம்பு எங்கே இருக்கும்னா சிரசுக்கு மேலே முதல்ல இருக்கும் மேலே. அது போல் 4 பேர் இருக்கா யாகத்தில். யாருன்னா அத்வர்யு, பிரம்மா, ஹோதா, உத்காத்தான்னு இந்த 4 ரித்விக்குகளும் கொம்பு மாதிரி இருக்கா, அக்ரேசரராக இருக்கா. திரையோ அஸ்ய பாதாஹ, அந்த சோமயாகத்துக்கு 3 பாதங்கள்.
மூன்று பாதங்களாக என்ன இருக்கு அப்படின்னா மூன்று அக்னி, கார்கபத்தியம், தட்சிணாக்னி, ஆகவனீயம்னு சொல்லக்கூடியதான இந்த மூன்று அக்னிகளும் பாதம் மாதிரி இருக்கு. துவேஷீர்ஷே ரெண்டு சிரசு சோமயாகத்துக்கு. என்னென்னா சோமயாகம் ஆரம்பிக்கிற பொழுது முதல்ல ஒரு இஷ்டி பண்ணுவா, ஒரு யாகம், அதுக்கு பேர் பிராயணியான்னு பேர். கடைசியில் முடிகிற பொழுது ஒன்று பண்ணுவா, அதுக்கு உதயநீயான்னு பேர். இது ரெண்டும் இல்லாத யாகமே கிடையாது. இது ரெண்டுகளுக்கும் சிரசாக இருக்கு இவை ரெண்டும். சப்தஹஸ்தாசோ அஸ்ய, ஏழு கைகள் சோமயாகத்துக்கு. கைகளாக என்ன இருக்குன்னா சாமவேதிகள் கானம் பண்ணக்கூடியதான சந்தஸுகள் கைகளாக இருக்கு சோமயாகத்துக்கு. காயத்ரி, உஷ்ணிக்கு, அனுஷ்டுப்பு, பிருஹதி, பங்கிஹி, திருஷ்டுப்பு, ஜெகத்தின்னு இந்த ஏழு சந்தஸுகளும் ஏழு கைகளாக இருக்கு சோமயாகத்துக்கு. திரிதா பத்தஹா, மூன்று நாளாக கட்டப்பட்டிருக்கு. ரிஷபஹா, அந்த யாகம்னு சொல்லக்கூடியதான ரிஷபம் இருக்கே காளை, அது மூன்று நாளாக கட்டப்பட்டிருக்கு. என்ன அந்த மூணு அப்படின்னா பிராதசவனம், மாத்தியந்தின சவனம், திருத்தீய சவனம்னு இந்த மூன்று சவனங்கள்னால கட்டப்பட்டிருக்கு. ரிஷபா ரோரவீதி, ரோரவீதின்னா கத்துறது, இறஞ்சி சத்தம். சோமயாகங்களில் போய் பார்த்தா தெரியும், மந்திரங்கள்லாம் இறஞ்சி சத்தம் போட்டு சொல்லுவா. அது எப்படி இருக்குன்னா பெரிய காலை சத்தம் போடுற மாதிரி இருக்கு. மகோதேவஹா, மகாம்சாசௌ தேவஹா, மகாதேவஹா, பரமேஸ்வரனாக பிரகாசிக்கிறது அந்த யாகம். மர்த்தியாகும் ஆவிவேஷ மர்த்தியான் மரணதர்மான், இந்த உலகத்தில் இறக்கும்படியாக யாரெல்லாம் இருக்காளோ அத்தனை ஜந்துக்கள், பிராணிகள், பூதங்கள், விரக்ஷங்கள், செடிகள், கொடிகள் அத்தனையும் கூப்பிடுறது சோமயாகம். வாங்கோ, எங்கிட்ட தான் உங்களுக்கு தேவையானது எங்கிட்ட இருக்கு, நீங்கள் அத்தனை பேரும் வாங்கோ, வந்து எடுத்துக்கணும் எடுத்துக்கணும்னு கூப்பிடுறது இந்த ரிஷபம். இந்த மந்திரத்தை நாம் ஔபாசனத்தில் சொல்கிறோம். ஏன் அப்படின்னா அந்த சோமயாகம் மாதிரி இந்த ஔபாசனாக்னியை தியானம் பண்ணிக்கணும். ஒருவேளை ஔபாசனத்தை சோமயாகம் மாதிரி தியானம் பண்ணிக்கணும், அவ்வளவு முக்கியம். இந்த தேசக்ஷேமத்துக்கு அவ்வளவு முக்கியம் இந்த உபாசனம்ங்கிறது. அப்படி அக்னி பிரதிஷ்டை பண்ணி அதில் ஏவமதவூர்துவம் ஹஸ்தே நீதே ஆஹுதி தண்டுலைர் யவைர்வா ஜுஹுயாத் ஸ்தாலீபாகவத்தைவதம் சௌரி பூர்வாஹுதி பிராதரித்யேகே அப்படின்னு ஆபஸ்தம்பர் சொல்கிறார். உபாசன விதி.
காலம்பரையும் சாயங்காலமும் அந்த அக்னியில் தண்டுலைஹி, தண்டுலம்னா அரிசி, நல்ல பச்சை அரிசியை வச்சுண்டு ஹஸ்தே நீத்தே ஆகுதி, 2 பிடி அரிசியை எடுத்து வச்சுக்கணும். அதை நன்னா அலம்பி ஈரமில்லாமல் அதை பண்ணி வச்சுக்கணும். அலம்பிட்டும் நன்னா ஜலத்தை வடிகட்டிட்டும் ஈரமில்லாமல் பண்ணி வச்சுண்டு 2 பிடி ஹோமம் பண்ணணும் உபாசனத்தை. ஸ்தாலி இபாகவத் தெய்வத்தம், முதல்ல அக்னி தெய்வத்தை முதல் ஆகுதிக்கு, ரெண்டாவது ஆகுதிக்கு சிஷ்டகிருத்துன்னு தேவத்தை, அக்னி சிஷ்டகிருத்துன்னு தேவத்தை. இப்படி இந்த 2 தேவதைகளுக்கு அந்த ஆகுதியை கொடுக்கணும். முதல்ல ஒரு பிடி, அப்புறம் ஒரு பிடி, அப்படி 2 ஆகுதியை கொடுத்து சாயங்காலம் பண்ணணும். சௌரி பூர்வாகுதி பிராதரித்யேகே, காலம்பர சூரியனுக்கு முதல் ஆகுதி, அக்னி சிஷ்டகிருத்துன்னு ரெண்டாவது ஆகுதி. அப்படி இந்த உபாசனத்தை பண்ணணும். இந்த உபாசனம் ஒரு வேளை சரியான காலத்தில் நடந்துருதுன்னா அந்த குடும்பத்தில் க்ஷாமக்ஷோபமே ஏற்படாது. க்ஷாமக்ஷோபம்னா ஆதிவியாதிகள் வராது, மன சங்கடங்கள் வராது, ரொம்ப மனசு நிம்மதியாக இருக்கும், குழந்தைகள் நன்னா படிக்கும். அந்த அந்த கிரகத்தில் அஷ்டைஸ்வரியங்களும் சமிருத்தியாக இருக்கும். ஏன்னா ஸ்ரீயமிச்சேத்து ஹுதாசனாத்து அப்படின்னு ஐஸ்வர்யம் நிறையா வரணுமானால் அக்னியை ஆராதனம் பண்ணணும். அக்னியை ஆராதிக்கிறதுனால ஐஸ்வர்யத்துக்கு பஞ்சமே இருக்காது. ஆகையினால தான் மகாலட்சுமியவோ லலிதா திரிபுர சுந்தரியோ நாம் பூஜை பண்ணினா தீபம் ஏற்றி வச்சு பூஜை பண்ணுறோம், சுவாமி கிட்ட விளக்கேற்றி வச்சுட்டு பண்ணுறோம். ஏன்னா அக்னியை பக்கத்தில் வச்சுன்னு தான் நாம் ஆராதிக்கிறோம். அந்த அக்னியை பக்கத்தில் வச்சுட்டு நாம் ஆராதிச்சால் நமக்கு ஐஸ்வர்யத்துக்கு பஞ்சமே இருக்காது. அப்படிங்கிறதுனால தான் விளக்கேற்றுறோம் சுவாமி கிட்ட. அப்படி இந்த உபாசனம்ங்கிறது ஒரு ஒரு கிரகஸ்தனுக்கும் ரொம்ப முக்கியமான விஷயம். அவசியம் இந்த உபாசனத்தை நாம் செய்யணும். இந்த உபாசனம் எப்படி பண்ணணும், அதற்கு என்ன முறை அப்படிங்கிறத அடுத்த உபன்யாசத்தில் பார்ப்போம்.